சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஊழியர் EPF அதாவது ஓய்வூதிய பாதுகாப்பு மற்றும் பணம் திரும்ப பெறும் விதிமுறைகள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அதாவது EPF என்பது ஒரு ஓய்வூதிய சேமிப்பு திட்டமாகும். இதில் ஊழியர் மற்றும் முதலாளி இருவரும் சமமாக பங்களிக்கின்றனர். மேலும் EPF மற்றும் எம்பி சட்டங்களின்படி இந்த திட்டம் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பால் அதாவது EPFO நிர்வகிக்கப்படுகிறது. ஓய்வு பெற்ற பிறகு பணியாளர்களுக்கு நிதி பாதுகாப்பை வழங்குவதே இதன் நோக்கம். மேலும் EPF விதிகளின்படி பணியாளரின் சம்பளத்தில் பன்னெண்டு சதவிகிதம் பிஎஃப் கணக்கில் டெபாசிட் செய்யப்பட வேண்டும். முதலாளி சம்பளத்தை செலுத்தும் போது அந்த பன்னெண்டு சதவீதத்தை கழிக்கிறார். மேலும் முதலாளி அத்தகைய பங்களிப்புக்கு சமமான தொகையை EPF இருப்பில் டெபாசிட் செய்ய வேண்டும். இதில் எட்டு புள்ளி முப்பத்தி மூன்று சதவிகிதம் ஊழியர் ஓய்வூதிய திட்டத்திற்கும் இபிஎஸ் மூன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவிகிதம் இபிஎஃப்க்கும் செல்கிறது. EPF ஊழியர் மற்றும் முதலாளியின் மொத்த பங்களிப்புகளில் எட்டு சதவிகிதம் முதல் பன்னெண்டு சதவிகிதம் வரை ஆண்டு வட்டியை பெறுகிறது. இந்த வட்டி விகிதம் அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்படுகிறது. கூட்டு வட்டி மற்றும் மாதாந்திர பங்களிப்புகளுடன் EPF தொகை தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. EPF தொகையை திரும்ப பெறுவது இரண்டு சூழ்நிலைகளில் சாத்தியமாகும். முதலாவதாக ஐம்பத்தி எட்டு வயதில் EPF தொகையை திரும்ப பெறலாம். இரண்டாவதாக ஓய்வு பெறுவதற்கு முன்பு பணத்தை எடுக்க உரிமை உண்டு. மேலும் ஒரு ஊழியர் ஒரு மாதத்திற்கும் மேலாக வேலையில்லாமல் இருந்தால் அவர் தனது EPF தொகையில் எழுபத்தி ஐந்து சதவிகிதம் வரை எடுக்க அனுமதிக்கப்படுகிறார். இரண்டு மாதங்களுக்கும் மேலாக வேலையில்லாமல் இருந்தால் மீதமுள்ள இருபத்தி ஐந்து சதவீதத்தை அவர் திரும்ப பெறலாம். மேலும் மருத்துவ பராமரிப்பு, திருமணம் மற்றும் கல்வி உள்ளிட்ட சில சூழ்நிலைகளில் ஒரு ஊழியர் தனது EPF தொகையில் ஒரு பகுதியை திரும்ப பெறலாம். ஏழு வருட சேவைக்கு பிறகு ஒரு ஊழியர் தனது EPF பங்களிப்பில் பாதியை திரும்ப பெறலாம். ஓய்வூதியத்திற்காக பணத்தை சேமிப்பதற்கான சிறந்த விருப்பங்களில் இந்த திட்டம் ஒன்றாகும். EPF என்பது கவர்ச்சிகரமான வட்டி விகிதங்களை வழங்கும் மற்றும் குறைந்த ஆபத்துடன் நிதி பாதுகாப்பை உறுதி செய்யும் நம்பகமான சேமிப்பு திட்டமாகும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.